Bunker Chelliah era will go down as a golden era in the history of Jaffna College. I had the privilege of serving under the first national principal, the late Mr. K. A. Selliah, and the last American missionary, Reverend Sidney K. Bunker. I also had the privilege of serving a second golden era in the history of Jaffna College during the period of the principalship of the late Mr. Kadirgamar and his partnership with late Mr. Rajasingham. Relationship with the administration, fellow teachers, and the student community was always very friendly and healthy. In addition to teaching, coaching hockey, soccer, and tennis, and also being housemaster, hostel warden, were pleasant duties. It was an honor to serve my last 5 years at college as librarian of the Daniel Poor Library.
தன்னுடைய வாழ்க்கை பூரணப்பட்டு விட்டது என்பதை அறிந்ததாலோ என்னவோ, பிறந்த ஊர், வளர்ந்த வீடு, வாழ்ந்த யாழ்ப்பாண கல்லூரி என அனைத்தையும் பார்வையிடுவதற்காக ஒரு சிறு குழந்தையைப் போலே அவர் வந்திருந்தார். அந்த நேரத்து சில உணர்வுகளை நான் இங்கே பதிவிடுகிறேன். Kanagaratnam master மறைந்தார் என்பதை சொல்ல மறுக்கிறது மனம்.
The old order changes.
Yes.
Leaving places become God willing ways, and After 120 years, be as principal at Jaffna history. May God bless you, guide you, restore. I wish you all the very best.
எங்களுக்கெல்லாம் யாழ்ப்பாண கல்லூரி என்பது வெறும் கட்டிடங்களின் தொகுப்பு அல்ல, உணர்வுகளினால் பின்னப்பட்ட அது எங்கள் உயிர் மூச்சு என்பதை மறுபடியும் அவர் நிரூபித்தார்.
நீதிதேவன். ஓ, போஸ்டன் ஹோஸ்டலில் இருந்தவர். அப்புறம் மெட்ராஸில் இந்த மியூசிக் இது நீதிதேவன், போர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்.
நான் 7ஆம் வகுப்பு படிக்கிற போது எனக்கு ஒருக்கா அடிச்சிங்க இது.
நினைவு இருக்கு, நினைவு இருக்கு. ஹோஸ்டல் போது
அடுத்த நாள் நான் கிளாஸுக்கு jaffnacollege கிளாஸுக்கு வரும்போது அவர் வீட்டிலேருந்து வந்தார். எனக்கு மனசில் ஒரு கவலை, என்னை அடிச்சுட்டார் அப்படின்னு. நான் அவரை பார்க்காம அப்படியே திரும்பி வந்தேன். நீதிதேவன் என்னை கூப்பிட்டு என் தலையை தடவி என் தோளை தடவி ஆறுதல் படுத்தின ஒரு பெரிய ஆசிரியர், என் தந்தைக்கு நிகரானவர்.
உங்கள் தந்தை சந்தித்து நான் அவர் பிரின்சிபல் பிரவன் தர I met your father. Velana, he was at Velana.
Sir லைப்ரரியாக இருந்தவர்.
86, 86,
டீச் பண்ணி போட்டு
retire பண்ணி.
Hello sir, தெரியுதா என்ன?
போடுங்க போடுங்க, give me a little time.
Okay.
Sleeper sleeper.
It's difficult.
Oh,
It's difficult. Is it difficult ஐயா?
சொல்லுங்க.
Jacob, footballer. You coached me.
Navali.
Yes. And famous Jacob, CJ Jacob.
Jacob. உங்களோட இதில் நான் அந்த
You have coached me once.
ஓ
ஒரு ஒன் இயர் என்ன நீங்கள் கோச் பண்ணீங்க.
உங்களோட டீமில் that boy
Jesudasan Valentine.
Valentine Joseph Jesudasan Ratnakumar.
Yeah, Ratnakumar captain the side. Yeah, Ratnakumar captain the side. இந்த காலம் ஒன்றும் இல்லை, இந்த காலம்.
ஓ
ஓ, இந்த காலம் விளையாட யாரும் விருப்பம்.
ரிட்டையர் பண்ணவ அவ வேற அந்த ஸ்கூல்ல பிரின்சிபலா இருந்தவ.
இது விளையாடினா லாஸ்ட் மேட்ச் ஆல்மோஸ்ட்
அவ இவ பிரின்சிபல்.
47
சரியான சந்தோஷம் சார் கண்டது.
47, 48ல I was கொஞ்சம் சீரியஸாக விளையாடினாங்க.
நல்லதான் போட்டு உங்களையும் பார்த்துட்டேன், பேட்ச்மேட்டையும் பார்த்துட்டேன்.
சந்தோஷம்.
இதுக்கு
புகழ்பூத்த யாழ்ப்பாணக் கல்லூரியின் பெருமை மிகுந்த ஆசிரியர்களுள் ஒருவரான ராமலிங்கம் கனகரட்னம் அவர்களை roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக யாழ்ப்பாணக் கல்லூரியில் நான் சந்திக்கிறேன். வாழ்க்கை சில வேளைகளில் நமக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை வீசிச் செல்லும். அதைப்போல 41 ஆண்டுகள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் கல்வி சேவை புரிந்து இன்று ஓய்வு பெற்று கனடா தேசத்தில் வாழ்ந்து வருகிற 97 வயது இந்த இளைஞரை நான் சந்திப்பதற்கு இறைவன் எனக்கு தந்த இந்த வாய்ப்பிற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். யாழ்ப்பாணக் கல்லூரியின் முழு அங்கமாக திகழ்ந்த kanagaratnammaster அவர்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம். சந்தோஷம்.
41 ஆண்டு கல்வி சேவை, பிசிக்கல் டைரக்டராக இருந்திருக்கிறார். சாண்டர்ஸ் ஹாஸ்டலுடைய வார்டனாக 12 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறார். ஆசிரியராக, ஹாக்கி கோச்சாக இருந்திருக்கிறார், ஃபுட்பால் கோச்சாக இருந்திருக்கிறார், இன்சார்ஜ் ஆஃப் ஸ்டூடெண்டாக இருந்திருக்கிறார். 1956ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் நேஷனல் ஹாக்கி சாம்பியன்ஷிப்பில் யாழ்ப்பாண கல்லூரியை கொண்டு நிறுத்தியவர் அவர்தான். யாழ்ப்பாண கல்லூரிக்கு ஹாக்கியை அறிமுகம் செய்து அதை வளர்த்தெடுத்து மாணவர்களுக்கு பயிற்றுவித்த முக்கியமான ஒரு பயிற்சியாளராகவும் kanagaratnammaster அவர்கள் திகழ்ந்தார். வெள்ளை உடை சிலரை மேன்மைப்படுத்தும். ஆனால் kanagaratnammaster வெள்ளை உடையை அணிந்ததனால் வெள்ளை நிறமே மேன்மை பெற்றது. மாணவர்களாலும் சக ஆசிரியர்களாலும் அதிபர்களாலும் சிற்றூழியர்களாலும் மிகவும் விரும்பத்தக்க நேசிக்கத்தக்க ஒரு ஆசிரியராக நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் வாழ்ந்தீர்கள் சார். உங்களுடைய வாழ்க்கை இந்த யாழ்ப்பாண கல்லூரியையும் யாழ்ப்பாண கல்லூரியின் விடுதிகளையும் யாழ்ப்பாண கல்லூரியின் இந்த தெருக்களையும் சுற்றியே அமைந்திருந்தது. இத்தனை ஆண்டு கால இடைவெளிக்கு பின்னால் மறுபடியும் நீங்கள் நேசித்த அந்த யாழ்ப்பாண கல்லூரியில் உங்கள் கால் பதித்த போது என்ன உணர்ந்தீர்கள் சார்?
கேட்டுக்கு உள்ளிட்ட உடனே ஒரு கொஞ்சம் இமோஷனலாக விட்டேன். பழைய நினைவுகள், பழைய அதிபர்கள், உப அதிபர்கள், சக ஆசிரியர்கள், மாணவர்களின் நினைவு வந்தது. ஹாஸ்டலில் இருந்து வார்டில் இருந்த போது மாணவர்கள் நினைவு பசுமைக்கு வந்தது. அதிபரின் அலுவலகத்தில் உள்ளிட்ட போது பழைய அதிபரின் நினைவுகள், அது செல்லையா காலஞ்சர் எல்லாரும், பாலசிங்கம் எஸ்பி பாலு, ராஜன் கராமர், லைப்ரரி அதுக்காக கே செல்லையாண்டு அந்த லைப்ரரியை உச்சத்துக்கு வளர்த்த ஒரு இலங்கையிலே ஒரு சிறந்த லைப்ரரியாக இருந்தது கே செல்லையாண்டு. உப அதிபர்கள் DS Sanders, அவர் விக்னகாலத்தில் படித்த ஆசிரியர். உப அதிபர்கள் லைமன் குலதுங்கம், கேசி திருவண்ணம் சக ஆசிரியர்கள். கடைசியில் வந்து அதிபர் இந்த ரெவரண்ட் டாக்டர் ஜெபனேசன், இவர்கள் எல்லாரும் எனக்கு வந்தன. ஸ்டாஃப் ரூம் நாங்கள் பாடம் முடிஞ்ச போது ஃப்ரீயாக இருந்தால் வந்து ஸ்டாஃப் ரூம் இருக்கிறது. பழைய லைப்ரரி, அதுக்கு பிறகு டேனியல் புது லைப்ரரிக்கு வந்து ஓய்வு நேரங்கள் இருப்பது. கொஞ்ச காலம் லைப்ரரியனும் மற்ற வெல்ஃபேர் ஆஃபீஸரும் இந்த எல்லாம் எனக்கு வந்தன. மாணவர்களோடு வகுப்புகள் சில சமயம் கோவித்தாலும் மற்றபடி அந்த வகுப்பறையை கால் வைக்கும் போதே அது ஒரு சந்தோஷம். மாணவர் பார்த்த உடனே எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நினைவுகள் வந்தன. நான் அதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு எனக்கு சொற்கள் வரவில்லை.
தேடி வருபவர்கள் தேவைகளை கேட்டறிந்து அவர்களின் மனம் வாடிவிடாமல் வலுவூட்டி கூடியிருந்து சுகம் விசாரித்தவர் நாடி துடிப்படங்கி நம்மை பிரிந்து விட்டார். மாணவர்களாக இருந்தாலும் மற்றைய யாராக இருந்தாலும் ஆணவமற்ற ஆதரவு கரம் நீட்டுவதும் காண வருபவர்களை கட்டித் தழுவி முத்தமிடும் குணவியல்பும் மாணவர்களையும் மற்றையவர்களையும் கவர்ந்திருந்தது.
வயதின் தளர்வின் காரணம், வயதின் மூப்பு ஒரு தளர்ச்சி உங்களுக்கு இருந்தாலும் இந்த கல்லூரிக்கு வந்த பிறகு உங்களுடைய முகத்தினுடைய பிரகாசத்தை நான் பார்க்கிறேன். 84வது ஆண்டு, 83வது ஆண்டு, 80வது ஆண்டு, 79வது ஆண்டு இருந்த அதே கனகரட்ன மாஸ்டருடைய முகத்தின் மகிழ்ச்சியை ஒரு சிறு குழந்தை போல நான் பார்க்கிறேன். இத்தனை வருட காலத்திற்கு பிறகும் கல்லூரிக்கு வந்து உங்களுடைய நினைவுகளையும் உங்களுடைய மறக்க முடியாத எண்ணங்களையும் எங்களுக்கு தந்து இப்படி ஒரு அழகான ஒரு செவ்வியை எனக்கு தந்தமைக்காக என்றும் உங்கள் பழைய மாணவன் என்கின்ற ஒரு தகுதியை மட்டும் வைத்திருக்கிற நீதி தேவனாகிய நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் சார்.
கடவுள் இன்னும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தி பல வருடங்களை நீங்கள் வாழ்ந்து செல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வணக்கம் சார்.
வணக்கம். அப்போ வணக்கம். நீதிதேவன் என்று முன்னமையாக இருந்து நீங்கள் செய்யும் சேவையை சங்கீதத்துறையிலும் வளர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சியாக சென்று வாருங்கள் எங்கள் அன்புக்குரிய ஆசானே. நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் பின்னே வருகிறோம். இதுதானே இயற்கையின் நியதி.